கந்த சஷ்டி கவசம் உருவான கதை பற்றி தெரியுமா உங்களுக்கு? இதை இயற்றியவர் பாலதேவராய சுவாமிகள். செல்வத்திற்கு குறைவில்லாத குடும்பத்தில் பிறந்த இவர் பெங்களூரில் வணிகம் செய்து கொண்டே தமிழ் இலக்கியங்களை பயின்று வந்தார். முருகர் மீது தீவிர பக்தி கொண்டவர். இவருக்கு ஒரு முறை தீராத வயிற்றுவலி வந்துவிட்டது. எவ்வளவு சிகிச்சை அளித்தும் வயிற்றுவலி தீரவில்லை. இதற்கு மேல் இந்த வயிற்று வலியை பொறுத்து கொள்ள முடியாது. இதனால் திருச்செந்தூர் கடலில் விழுந்து தற்கொலை செய்து கொள்ளலாம் என்ற எண்ணத்திற்கு வந்தவர் திருச்செந்தூர் சென்றார். அப்பொழுது கந்த சஷ்டி விழா நடைபெற்று கொண்டிருந்தது. கந்த சஷ்டி விழா முடிந்ததும் தற்கொலை செய்து கொள்ளலாம் என தற்கொலை எண்ணத்தை தள்ளி வைத்துவிட்டு சஷ்டி விரதம் இருக்க தொடங்கினார். அருணகிரிநாதருக்கு தோல் நீக்கி திருப்புகழ் பாட செய்த முருகன் தனக்கும் அருள் செய்வார் என எண்ணினார். தினமும் கடலில் குளித்து முடித்துவிட்டு தியானத்தில் முருகனை நினைத்து தியானத்தில் அமர்ந்தார். அப்படி தியானத்தில் இருக்கும் பொழுது முருகப்பெருமான் பாலதேவராயருக்கு காட்சி தந்து கந்த சஷ்டி கவசத்தை இயற்ற வைத்தார். கந்த சஷ்டி 6 நாளும் முருகப்பெருமானை நினைத்து 6 கந்தசஷ்டி கவச பாடல்களை இயற்றினார் பாலதேவராயர். ஆறுபடை வீட்டிற்கும் தனித்தனி பாடல்களை இயற்றினார். தற்போது நாம் பாடி வரும் சஷ்டியை நோக்க சரவண பவனார் திருச்செந்தூருக்கு உரிய பாடலாகும்.